ஓ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ 4 வரி கவிதை. குருகுலம் தரும் ஞான பலம் மேம்படுத்தும் மனநலம் என்பதை உரைக்கிறது தெய்வத்தின் குரல் ஒரு கதை மூலம். இன்று மகாபெரிவா ஒரு கதையின் மூலம் குரு எப்படி சிஷ்யனை ஞானப்படுத்துகிறார் என்பதை கூறுகிறார். அந்த கதை இதோ. பிரகாசம் ஜாஸ்தியாவதற்கே ஒரு மணியை கடைசியில் பிடிக்கிற மாதிரி மாணாக்கன் சோபிக்க வேண்டும் என்றே அந்நாள் குரு அவனை எவ்வளவோ சோதித்தார். பாடமே சொல்லித்தராமல் நீண்ட காலம் வேலை மட்டும் வாங்கி அவனை பணிவில் புடம் போட்ட ரிஷிகளும் உண்டு. உபகோசன் என்று ஒரு சிஷ்யன். குருவின் பெயர் ஜாபால சத்யகாமர். இவர் அந்த கால சிலபஸ் கரிக்குலம் இதுகளின்படி 12 வருஷங்களில் அநேக சிஷ்யர்களுக்கு வேத சாஸ்திர சிக்ஷை கொடுத்தார். ஆனால் இந்த உபகோசன் என்கிற பையனை மட்டும் பாடம் கேட்க அனுமதிக்கவில்லை. 12 வருஷமும் தம்முடைய அக்னிகளை கவனித்துக் கொள்கிற பொறுப்பிலே அவனை ஈடுபடுத்தியிருந்தார். அந்த பிள்ளையும் முணுமுணுக்கவில்லை. குருகுலத்தில் 12 வருஷம் வசித்தும் ஒரு பாடம் கூட கேட்காமல் அவர் சொன்ன காரியத்தை பண்ணி கொண்டிருந்தது. மற்ற பசங்களுக்கு சத்யகாமர் சமாவர்த்தனமும் பண்ணிவிட்டார். உபகோசனை மட்டும் அப்படியே இக்னோர் பண்ணிவிட்டு அல்லது பண்ண மாதிரி. அப்போதும் அந்த பிள்ளை பாட்டுக்கு பொறுமையாகவே இருந்தது. ஆனால் சத்யகாமருடைய பத்தினிக்குத்தான் அதற்கு மேல் பொறுக்க முடியவில்லை. அவள் அவரிடம் போய், இந்த பிள்ளை நல்ல பிரம்மச்சாரியத்தோடு தபசோடு இத்தனை வருஷம் உம்முடைய அக்னிகளை போஷித்து வந்திருக்கிறான். நீரானால் அவனுக்கு பாடமே சொல்லித்தர காணோம். இந்த அக்னிகள் உம்மை சபிக்காமல் இருக்க வேண்டுமானால் இந்த சாது பிள்ளைக்கு இப்போதாவது பாடம் ஆரம்பியும் என்று சண்டை போட்டுவிட்டாள். சண்டை என்றாலும் அதில் ரசம் இருக்கிறது. அவள் சொன்னதிலிருந்து அநேக ரசமான விஷயங்களை தெரிந்து கொள்கிறோம். முதலில் குரு பத்னி என்பவள் எப்படி குருவை விடவும் சிஷ்ய பிள்ளைகளிடம் வாஞ்சையோடு இருந்தாள், அகத்தை விட்டு வந்த குழந்தைகளுக்கு எப்படி அம்மாவாக இருந்தாள் என்று தெரிகிறது. தர்ம பத்னிக்கு உள்ள 2 தினசில் ஒன்றும் இங்கே தெரிகிறது. பத்னியின் தர்மம் புருஷன் சொல்வது தர்மமா அதர்மமா என்றே பார்க்காமல் அதன்படி செய்ய வேண்டும் என்று கருதும் பதிவிரதைகள் ஒரு தினுசு. நளாயினி இப்படித்தான் அழுகி சொட்டும் புருஷனை அவனுடைய இச்சா பூர்த்திக்காக தகாத இடத்துக்கு தூக்கி கொண்டு போனாள். இன்னொரு தினுசு பதியானவன் தர்மத்திலிருந்து தப்பி விடக்கூடாதே என்று விசாரத்தில் அவனுக்கே தர்மங்களை நினைவூட்டுவதுதான் பத்னியின் கடமை என்று கருதும் பதிவிரதைகள். இப்படித்தான் சீதை ராமரிடம் அவர் அவளை விட்டு காட்டுக்கு புறப்பட்டு நினைத்தபோது எந்த கஷ்ட நஷ்டத்திலும் பதியை விட்டு பிரியாமல் இருப்பதுதானே ஸ்திரீ தர்மம். இந்த தர்மத்தை உங்களுடைய தாயாருக்கு எடுத்து காட்டித்தானே அவர் உங்களோடு காட்டுக்கு வராமல் உங்கள் அப்பாவின் பக்கத்தில் இருக்கும்படி பண்ணி இருக்கிறீர்கள். அப்படி இருக்க எனக்கு மட்டும் அந்த தர்மம் இல்லையா என்ன? என்னை காட்டுக்கு வராமல் இங்கேயே இருக்க வேண்டும் என்று நீங்கள் சொல்வது எப்படி நியாயம் என்று நிரம்ப வாதம் பண்ண முடிவில் ராமரையும் சம்மதிக்க செய்தாள். அக்னி கோபித்து கொண்டு விடும் என்று சத்தியகாம ரிஷியின் பத்தினி அவரிடம் சொன்னது உம்மாச்சி கண்ணை குத்திவிடும் என்று குழந்தைகளை நாம் பயமுறுத்துற மாதிரி இல்லை. வாஸ்தவமாகவே ரிஷிகளின் கிரகங்களில் திவ்ய சக்திகள் உயிருள்ள சாநியத்தோடு இருந்ததால் அவர்கள் தர்ம விருத்தமாக போனால் அவை அவர்களிடம் கோபம் கொள்ளத்தான் செய்யும். உபகோசன் உபதேசமாகாமல் இப்படி பல வருஷங்கள் இருக்கிறானே என்று அவனுக்காக கவலைப்பட்டார் போலவே இப்படி பதி உபதேசிக்காமல் இருக்கிறாரே, இவரை இந்த பிள்ளை காத்து வளர்க்கிற இவருடைய அக்னியே சபித்து விடாமல் இருக்க வேண்டுமே என்று வாஸ்தவமாக அந்த அம்மாள் கவலைப்பட்டிருக்கிறாள். அக்னிகள் அந்த ஆசிரமத்தில் ரொம்பவும் ஜீவசக்தியோடு சாநியத்தமாகத்தான் இருந்தன என்பது போல போகிறது இந்த கதை. அவள் அப்படி சொல்லியும் ரிஷி பாட்டுக்கு இன்னும் சோதித்து பார்ப்போம் என்கிறார் போல் வெளியே போய்விட்டார். குரு பத்னி சொல்லியும் குரு கேட்கவில்லையே, இப்படி நம் நிமித்தமாக அவர்களுக்குள் அபிப்பிராய பேதம் வேற ஏற்பட்டு விட்டதே என்றெல்லாம் உபகோசனுக்கு வேதனையாகிவிட்டது. அவனுக்கு சாப்பாடே இறங்கவில்லை. ஏண்டா குழந்தை சாப்பிடாம இருக்க என்று குரு பத்னி விசாரமாக கேட்டாள். மனோவியாதி தான் சாப்பாடு கேட்க மாட்டேன் என்கிறது என்றான் பையன். அப்போதுதான் அவன் பார்த்து பார்த்து போஷித்து கொண்டு வந்த மூன்று அக்னிகள் தங்கள் சாநியத்தை வெளிக்காட்டின. பாவம், நமக்கு இத்தனை பண்ணின பிள்ளை சாப்பாடு கொள்ளாத அளவுக்கு வேதனைப்படுகிறானே, இனியும் காலஹரணம் பண்ணாமல் நாமே இவனுக்கு உபதேசம் பண்ணிவிடுவோம் என்று அதுகள் தங்களுக்குள்ளே முடிவு செய்தன. அதன்படி அவனுக்கு உபதேசமும் பண்ணிவிட்டன. முதலில் அவை மூன்றும் சேர்ந்தும் அப்புறம் ஒவ்வொன்றும் தனித்தனியாக அக்னி வித்யையையும் ஆத்ம வித்யையையும் உபதேசித்தன. ஆனாலும் அவனுக்கு குருவின் தேவையில்லாமல் தாங்களே எல்லா உபதேசமும் கொடுத்துவிட்டால் அவர் மரியாதையை குறைத்தாகிவிடும் என்பதால் அக்னி வித்தை ஆத்ம வித்யை இவற்றின் தத்துவத்தை மட்டுமே சொல்லிக் கொடுத்துவிட்டு, இனிமேல் ஆச்சாரியாதான் உனக்கு இந்த தத்துவங்களை அனுபவமாக்கிக் கொள்வதற்கு செய்ய வேண்டிய காரிய கர்மங்களை, அதாவது ப்ரொசீஜரை சொல்லிக் கொடுக்கணும் என்று முடித்துவிட்டன. ஆச்சாரியார் திரும்பி வந்தார். உபகோசலா என்று அவனை கூப்பிட்டு கொண்டேதான் உள்ளே நுழைந்தார். பகவானே என்று குரல் கொடுத்து கொண்டு அவனும் அவர் முன்னே போய் நின்றான். அவர் ஒரு பக்கம் சோதனை பண்ணினாலும் இவன் ஒரு பக்கம் வேதனைப்பட்டாலும் பரஸ்பரம் அன்பு மட்டும் போய்விடவில்லை என்று இங்கே உபநிஷ சூக்ஷமமாக காட்டுகிறது.
பிள்ளையாண்டானை பார்த்தார். அவன் முகம் ஒரே தேஜஸாக பிரகாசித்தது. ஓஹோ, இப்படியா சமாச்சாரம் என்று ஊகித்து விட்டார். சௌமியா, யார் உனக்கு உபதேசம் பண்ணினார்கள் என்று அவனையே கேட்டார். பையனுக்கு பயம் பிடித்து கொண்டது. அவர் அந்நியில் அவருடைய குருகுலத்தில் இருந்து கொண்டே உபதேசம் வாங்கி கொண்டது தப்போ என்று பயம். கருணையோடு உபதேசித்த அக்னிகளை காட்டிக் கொடுப்பதா என்ற தயக்கம் வேற. குருவிடம் ஒழிக்கக்கூடாது, நடந்ததை அப்பட்டமாக போட்டு உடைக்கவும் கூடாது என்று நினைத்தான். ஜாடை மாடையாய் புரிய வைத்துவிட எண்ணி, வேற யார் உபதேசிப்பார்கள் சுவாமி, இந்த அக்னிகள் இப்போது இருக்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வேற மாதிரி இருந்தன என்றான். அவர் வைத்த கடைசி டெஸ்டிலும் அவன் ஜெயித்து விட்டான். இனியும் தாங்காமல் அக்னிகள் உபதேசம் பண்ணிவிடும் என்று அவர் மனசுக்கே தெரிந்த ஒரு ஸ்டேஜில் தான் அவர் வேண்டுமென்றே அகத்தை விட்டு போனார். ஏனென்றால் அவர் வாழ்க்கையிலே பூர்வத்திலே இப்படி நடந்திருக்கிறது. ஹாரித்ரும கௌதம ரிஷி என்பவர் பூர்வத்தில் இந்த சத்தியகாமருக்கு உபநயனம் செய்து வைத்து 400 சோனு பசுக்களை அவரிடம் மேய்த்து வரச் சொன்னார். அந்த சோனி பசுக்களை நன்றாக போஷித்து புஷ்டி பண்ணி கன்று போட வைத்து 400ஐ 1000ஆக விருத்தி பண்ணி கொண்டுதான் குருவிடம் திரும்பி வந்து உபதேசம் வாங்கிக் கொள்வது என்று கிளம்பினார். அந்த தீர்மானம் காரியமாக நிறைவேறுவதற்கு அநேக வருஷங்கள் பிடித்தன. பசுமந்தையை 1000ஆக்கி சத்தியகாம பிரம்மச்சாரி குருகுலத்துக்கு திரும்பி வருகிற வழியிலே அதிலிருந்த ஒரு ரிஷபம் அவருக்கு ஒரு உபதேசம் பண்ணிற்று. மறுநாள் அக்னி ஒரு உபதேசம் பண்ணிற்று. அதற்கடுத்து 2 நாட்களில் ஒரு ஹம்ச பக்ஷியும் மத்கு என்கிற ஒரு நீர்வாழ் பட்சியும் உபதேசம் பண்ணின. இப்போது உபகோசலனுக்கு உபதேசம் கேட்டதால் தேஜஸ் உண்டானது போல் அப்போது சத்தியகாமருக்கு உண்டாயிற்று. இப்போது அவர் உபகோசலனை கேட்டார் போலவே அப்போது ஹாரித்ருமர் இவரிடம் உனக்கு யார் உபதேசித்தது என்று கேட்டார். இப்போது உபகோசலன் நாசுக்காக பதில் சொன்னது போலவே அப்போது அவர் மனுஷ்யால் யாரும் உபதேசிக்கவில்லை என்று சொன்னார். அதோடு தம்மை பொறுத்தமட்டில் ஹாரித்ருமரேதான் தம்முடைய உபதேச குருவாக இருக்க வேண்டும் என்று தமக்கு ஆசை என்று விஞ்ஞாபித்து கொண்டார். இந்த இடத்திலே அவர் ஆச்சாரியன் அத்தியாவசியம் என்கிற கருத்தையும் வெளியிட்டிருக்கிறார். ஆச்சாரிய முகமாக கற்கின்ற வித்யை தான் உத்தமமான பலன் தரும் என்று அவர் சொல்வதாக இருக்கிறது. சிஷ்யனாக உள்ள நாம் இப்படி முடிவு பண்ணி அபிப்பிராயம் கொள்வது கூட அதிக பிரசங்கித்தனம் என்று நினைத்து அவர், தாங்கள் போன்ற பெரியவர்கள் சொல்லி நான் கேட்டிருப்பது என்னவெனில் ஆச்சாரியார் முகமாக அறிகிற வித்தியை தான் உத்தம பலன் தரும் என்பது என்கிறார். இப்படி ஒவ்வொரு எழுத்திலும் குரு சிஷ்ய பாவங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை உபனிஷத்துக்கள் நுட்பமாக காட்டுகின்றன.
சத்யகாமர் சிஷ்யராயிருந்த கதையிலிருந்து ஆச்சாரியாராக இருக்கிற கதைக்கு வரலாம். உபகோசனுக்கு தாம் உபதேசிக்காவிட்டாலும் திவ்ய சக்திகள் எதன் மூலமாவது உபதேசம் பண்ணும் என்ற சொந்த அனுபவத்திலிருந்து அவருக்கு தெரியும். இம்மாதிரி உபதேசம் வாங்கி கொண்ட பிறகு பையன் எப்படி ஆவான்? இனிமேல் இந்த குருவின் உதாசீனத்தை பொறுத்து கொள்ள வேண்டியதில்லை. இதே போல திவ்ய சக்திகளிடம் இடமிருந்தே எல்லா உபதேசங்களும் வாங்கிக் கொள்ளலாம் என்று அகம்பாவம் படுகிறானா என்று பார்க்கலாம். அப்படி இல்லாமல் நம்மிடமே பூர்த்தியாக அத்தியனம் பண்ணுவதென்று இவன் இங்கேயே இருந்தால் அக்னிகளிடம் உபதேசம் வாங்கி கொண்டதை திமிராக சொல்லாமல் பயத்தோடு தெரிவிக்கிறானா பார்ப்போம் என்றெல்லாம் அவர் டெஸ்ட் பண்ண உபதேசித்திருந்தார். அதிலேயும் அவன் ரொம்ப நன்றாக பாஸ் பண்ணினதில் அவருக்கு பரம திருப்தி ஏற்பட்டுவிட்டது. அக்னிகள் என்ன உபதேசம் பண்ணின என்று கேட்டார். சொன்னான், அரைகுறையாக அதுகள் சொன்னதை இதோ நான் புஷ்கலமாக உபதேசிக்கிறேன் என்று சொல்லி இத்தனை காலம் ஏமாற்றியதற்கும் சேர்த்து அனுகிரகம் பண்ணி உபதேசம் கொடுத்தார் சத்யகாமர். குரு என்பவர் தம் பாட்டிற்கு கடமை என்று ஏதோ லெக்சர்கள் கொடுத்து போர்ஷன் எல்லாம் கவர் பண்ணியாச்சு என்று நிம்மதியாக போய்விடாமல் மாணவனை சோதித்து சோதித்து சுத்தம் செய்து குணவானாக்கி அதன் பின்பே வித்தையை கற்றுக் கொடுத்து அவனை புத்திமானாக ஆக்கினார். குணமில்லாத புத்திசாலித்தனத்தை விட பெரிய ஆபத்து ஏதுமில்லை என்று மகாபெரிவா அழகாக குரு எப்படி சிஷ்யனை சோதித்து புடம் போட்ட தங்கம் போல ஆக்குகிறார் என்பதை அழகாக விளக்குகிறார்.
இப்படி குருகுல தர்மத்தை அழகாக எடுத்து சொன்ன நமது குருவான மகா பெரியவா பாதம் பணிந்து, இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று சிவஸ்வரூபமான அவரை பிரார்த்தித்து, ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.